அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் உமா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய MO16 அப்படிங்கிற கேரள நெல் ரக வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உமா MO16 இந்த நெல் ரகம் 115லேருந்து 120 நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுத்தர தடித்த மோட்டார் ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் குள்ளமான பயிராக வளரக்கூடிய ஒரு முக்கியமான பண்பை பெற்றிருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் குறுகிய நாட்களில் நிறைந்த மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கேரள மாநிலத்தோட 3 பருவங்களுக்கும் ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. குறிப்பாக குட்டநாட்டின் கூடுதல் பயிர் பருவத்திற்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. இந்த நெல் ரகம் நடுத்தர உழவுக்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உறைவிடம் இல்லாத ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாகவும் இருக்குங்க. பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய நோய்களை ஓரளவுக்கு எதிர்த்து வளரக்கூடிய ஒரு முக்கியமான பண்பையும் பெற்றிருக்குங்க. ப்ரௌன் பிளான்ட் காப்பர் மற்றும் GM biotype 5 ஆகியவற்றை எதிர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 6000 கிலோவிலேருந்து 7000 கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அவ்வளவுதான் இந்த உமா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய MO16 அப்படிங்கிற நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.